தமிழக அரசியலில் தேவையற்ற வீண் குழப்பங்களையும் கலவரங்களையும் திட்டமிட்டே எதிர்க்கட்சியினர், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்தவர்கள் உருவாக்கி வருகின்றனர். இந்த நிலையை மக்களிடையே அவர்கள் உருவாக்குகின்ற அந்த குழப்பங்களுக்கு ஒரு தெளிவினை உருவாக்க வேண்டும், தர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 18ஆம் தேதி இம்மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரை பற்றி பல்வேறு கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அதிலே முக்கியமாக இரண்டு பிரச்சனைகளை எழுப்புகிறார். ஒன்று ரகசிய வாக்கெடுப்பு, இன்னொன்று ஒத்திவைத்து நம்பிக்கை தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்க வேண்டும் என்று. ரகசிய வாக்கெடுப்பு என்று சொல்கிற பொழுது சாதாரணமாக அது நியாயம்தானே என்று நினைக்க தோன்றும். ஆனால் அது ஏன் தவிர்க்கப்படுகிறது என்கிற நியாயத்தை உணர்ந்தால்தான் நியாயங்கள் பல இருந்தாலும் அதில் தலை சிறந்த நியாயம் எது என்று நம்மால் உணர முடியும். இப்பொழுது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவிக்கான தேர்தல்களில் ரகசிய வாக்கெடுப்பு முறை அமலில் உள்ளது. ஆனால்
தொடர்ந்து மாநில அரசோ மத்திய அரசோ இயங்குவதற்கு துணை நிற்கக்கூடிய சட்டமன்றங்களோ அல்லது பாராளுமன்றங்களோ அவைகளுக்கு உள்ளே நடைபெறுகின்ற அலுவல்களில் ரகசிய வாக்கெடுப்பு அமுல்படுத்தப்படுவதில்லை. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலேயே விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன, கடந்த காலங்களில் நடைபெற்றிருக்கின்றன. 1967லேயே அறிஞர் அண்ணா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக வந்த நான் அந்த அரசியல் வரலாற்றை நன்கு அறிவேன். ஆகவே ஏன் ரகசிய வாக்கெடுப்பு அனுமதிக்கப்படுவதில்லை? தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகள் முக்கிய பிரச்சனைகளில் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ரகசிய வாக்கெடுப்பு எப்படி பயன்படும்? அவர்கள் எழுந்து நின்றோ அல்லது கைதூக்கியோ நேராக தெளிவுபடுத்துகின்ற நிலைமை எப்பொழுது உருவாகிறது என்றால் ரகசிய வாக்கெடுப்பு இல்லாத பொழுதுதான். இப்போ இன்றைக்கு பல இடங்களிலே அவர்களே எதிர்க்கட்சியினர் எங்களை எல்லாம் தோளிலே தூக்கி கொண்டு சுமந்தோர் வரவேற்கிறார்கள் என்கிறார். அப்படி சுமந்து அவர்கள் செல்வதற்கு கூட எது வகை செய்கிறது? ரகசிய வாக்கெடுப்பு இருந்தால் எப்படி அது முடியும்?
இன்னொரு காரணம், ரகசிய வாக்கெடுப்பு என்பது ஒரு முக்கியமான சட்டம் கொண்டு வருகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நான் ஒரு மந்திரியாக இருந்தேன், போக்குவரத்து துறை மந்திரி. 50 பஸ்களுக்கு மேலுள்ள நிறுவனங்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்கினோம். பெருமுதலாளிகள் ஒன்று சேர்ந்து ஒரு 10 எம்எல்ஏக்கள் 20 எம்எல்ஏக்களை தங்கள் கைக்குள் போட்டு அந்த சட்டத்தை தோற்கடிப்பார்கள் என்றால் அது ஊழல் மட்டுமல்ல, மக்கள் நலனுக்கும் எதிராக அமையும். அப்படி செய்தவர்கள் யார் என்று கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க முடியாமல் போகுமே ஆனால் அது எப்படி ஜனநாயகமாகும்? மக்களின் கருத்தை எப்படி மதிப்பதாகும்? அதனாலே தான் இதை பற்றியெல்லாம் விவாதித்து நடைமுறைக்கு இது ஒவ்வாது. இப்பொழுது சட்டமன்றத்தை பொறுத்த வரையிலே இது மட்டுமல்ல, ஒவ்வொரு மானிய கோரிக்கையின் மீதும் வாக்கெடுப்பு உண்டு. ஒவ்வொரு மானிய கோரிக்கையின் மீதும் வாக்கெடுப்பு நடக்கிற பொழுது ரகசிய வாக்கெடுப்பு தான் என்றால் மானியங்களை தோற்கடி செய்து கொண்டே இருந்தால் எப்படி அரசாங்கத்தை நடத்த முடியும்? ஆகவே ரகசிய வாக்கெடுப்பு என்பது நடைமுறைக்கு, ஜனநாயக நெறிமுறைகளுக்கு ஒவ்வாது. எல்லாவற்றிற்கும் மேலாக ரகசிய வாக்கெடுப்பு கோருவது சட்டத்திற்கு எதிரானது. எந்த சட்டத்திற்கு எதிரானது? கட்சி தாவல் தடுப்பு சட்டத்திற்கு எதிரானது. கட்சி தாவி வாக்களிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதை எப்படி கண்டுபிடிப்பது? அல்லது 10வது அட்டவணை இருக்கிறது, 10வது ஷெட்யூல், கட்சி பிளவுபடுகிறது. அதிலே 3/2 பங்கு உறுப்பினர்கள் ஒரு பகுதியில் இருந்தார்களானால் அவர்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அது சபாநாயகர் தீர்மானிக்க வேண்டும். அதை எப்படி கண்டுபிடிப்பது? இதிலெல்லாம் என்ன வேடிக்கை என்னவென்றால், 17ஆம் தேதி 18ஆம் தேதி சட்டமன்றம் நடக்கிறது. 17ஆம் தேதி ஆங்கில இந்து பத்திரிகையில் சஞ்சய் ஹெக்டே என்கின்ற சுப்ரீம் கோர்ட் மூத்த வழக்கறிஞர் இது பற்றி கட்டுரை எழுதியிருக்கிறார். 17ஆம் தேதி அதை படித்திருந்தால் 18ஆம் தேதி அவர்களுக்கு இந்த பிரச்சனையை எழுப்பி இருக்க மாட்டார்கள். அதில் அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை மட்டும் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். அவர் தமிழ்நாட்டை பற்றியே எழுதியிருக்கிறார், அதுதான் வேடிக்கை. அதாவது Sanjay Hegde is senior advocate of the Supreme Court. 17ஆம் தேதி எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? தமிழ்நாட்டை பற்றி எழுதுகிறார். தலைப்பு Jugaad jurisprudence the Tamil Nadu way என்ற தலைப்பிட்டு எழுதுகிறார். அதில் the secret ballot that was suggested in recent days as part of the floor test would also violate the Anti-Defection Act.
கட்சி தாவல் தடுப்பு சட்டத்திற்கு எதிரானது. இது நான் சொல்லவில்லை, சுப்ரீம் கோர்ட் வக்கீல் சொல்கிறார், அதுவும் சீனியர் வக்கீல், மூத்த வக்கீல் சொல்கிறார். மேலும் சொல்கிறார், a floor test is not restricted to only members of the ruling party. There is a substantial minority party in the Tamil Nadu Assembly which can side even with the smaller faction of the ruling party in order to defeat the main faction. In this situation, a man invited to seek a vote of confidence could split his legislature party without even achieving the necessary two-thirds strength. ஆக ஒரு நிலையான ஆட்சி வேண்டும். கூட்டணிகளெல்லாம் 1970களிலே கூட்டணி கட்சி ஆட்சிகளெல்லாம் வந்து இந்தியாவிலே நிலையற்ற தன்மை வந்தபொழுது தான் இந்த கட்சி தாவல் தடுப்பு சட்டம் வந்தது. ஆகையினாலே சட்டத்திற்கு ஒரு விரோதமான கோரிக்கையை எதிர்க்கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அதை துணை கட்சிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அதை சபாநாயகர் நிராகரித்தார் என்றால் அதுதானே முறை. இதில் என்ன தவறு? அப்படியானால் யார் வேண்டுமானாலும் எந்த தவறுகளை வேண்டுமானாலும் செய்து எங்கே வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொண்டு ரகசிய வாக்கெடுப்பில் ஓட்டு போட்டு அவர்களும் தப்பித்து கொள்ளலாம், ஜனநாயகம் சீரழியலாம், ஊழல்களையும் தடுக்க முடியாது என்கிற ஒரு நிலை உருவாகுமேனால் அது பொது வாழ்க்கைக்கு ஏற்றதா? இன்னொன்று சொல்கிறார், நாங்கள் போதிய அவகாசம் இல்லை, அதில் சூனர் the better என்று சொல்வார்கள். நீங்கள் கவர்னர் அவர்கள் 15 நாள் டைம் கொடுக்குறார், 2 நாளில் முடிக்கிறது நல்லது தானே. காலம் தாழ்த்துவமே ஆனால் என்ன ஆகும்? மேலும் பல பிரச்சனைகள் வரும். சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு வாரம் கழிச்சா அவங்கெல்லாம் ஊருக்கு போய் வந்து எல்லாத்தையும் சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுவாங்க. சரி, வராமல் தடுத்து விட்டீர்களானால் அவர்கள் வருவார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம்? எப்படி ஆளுங்கட்சி மீது குற்றம் சொல்கிறார்களோ அதே போல் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு 20 எம்எல்ஏக்களை கடத்துகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது வரவிடாமல் ஏதோ ஒரு வழியிலே தடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது என்ன ஆகும் ஜனநாயகம்? அப்புறம் சொல்கிறார்கள், ஒரு முறை தீர்மானம் நிறைவேற்றினால் இன்னொரு முறை தீர்மானம் நிறைவேற்றுவது செல்லாது. அது எப்படி? அப்படியானால் ஒத்தி வையுங்கள் என்று இவர்கள் தானே கேட்கிறார்கள். 6 மாதம் கழித்து தான் இன்னொரு தடவை கொண்டு வரணும்னா 15 நாளில் ஆளுநர் முடிக்க சொன்னார், அதை எப்படி முடிப்பது? அதில் என்ன வேடிக்கை என்றால், அந்த அசம்பிளி ரூல்ஸில் session is different from sitting.
செஷன் என்றால் 6 மாதம், சிட்டிங் என்றால் அன்றைக்கு நடப்பது. இப்போ உதாரணத்துக்கு வறட்சி பற்றி பேசுகிறோம், பேசிட்டு ஒத்தி வச்சிடுறோம், அதையே திரும்ப பேசுகிறதுல அர்த்தம் இல்லை, நேரம் வீண், சட்டசபையினுடைய நேரம் வீணாகும். அதைத்தான் அதை திரும்ப வரக்கூடாதுங்கிறாங்க. சிட்டிங் என்பது காலையில் எழுந்து சொல்கிறோம், ஒரே கூச்சல், காதில் உழலை, அன்னைக்கு அன்னை அஜெண்டாவை நிறைவேற்றுறது. ஆகவே மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் படிங்கன்னு சபாநாயகர் சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. இன்னும் வேடிக்கைன்னா எதிர்கட்சிகளையெல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு நிறைவேற்றினார்கள், ஆகவே இது செல்லாது. அப்படி ஒன்றும் சட்டத்தில் கிடையாது. கோரம் இல்லைன்னா தான் செல்லாது. சட்டமன்ற விதிகளின்படி சட்டசபைங்கிறது பொதுவானது, எல்லா கட்சியும் சேர்ந்தது. அதில் 10 பேர், அந்த 10% 24 எம்எல்ஏக்கள் இருக்கணும். கோரம் இல்லைன்னா தான் செல்லாது. திமுக ஆட்சி காலத்தில் எதிர்கட்சியை வெளியேற்றி மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தனியாக வந்து பேசி அவர்களும் வெளியே போனாரே, அப்போல்லாம் நடந்தது, அதெல்லாம் செல்லாதா? அது எப்படி? சட்டமன்றம் என்பதுதானே பொருளே ஒழிய எதிர்கட்சி ஆளுங்கட்சியெல்லாம் சேர்ந்தது தான் சட்டமன்றம் என்பதல்ல. சட்டமன்றத்திலே நடைபெறுவது எப்பொழுது செல்லும் செல்லாது என்றால் கோரம் இல்லை என்றால் செல்லாது. கோரம் இருக்கிற பொழுது செல்லும். சரி, எதிர்கட்சியை சபாநாயகர் வெளியேற்றினார் என்று சொல்கிறார்களே, அது சரியா? அவர் இந்த 2 கோரிக்கைகளையும் சபாநாயகர் சொல்கிற பொழுது சட்டவிரோதமாக நீங்கள் கேட்கிறீர்கள், ஆகவே ரகசிய வாக்கெடுப்புக்கு சட்டத்தில் இடமில்லை. ஏனென்றால் சபாநாயகர் தேர்தலிலே பேலட் என்று வருகிறது, இந்த மோஷன்ஸ் பில்ஸுக்கெல்லாம் டிவிஷன் என்று வருகிறது. இன்னொன்று சொல்கிறார், ஒத்தி வைப்பதோ ஒத்தி வைப்பாதோ என்னுடைய உரிமை, ஆகவே நான் ஒத்தி வைக்கவில்லை. ஒரு ஜனநாயகத்தில் எதிர்கட்சி என்ன செய்யணும்? சபாநாயகர் தீர்ப்பு கொடுத்தார், பிடிக்கவில்லை என்றால் வெளிநடப்பு செய்வது தானே. திமுகவுக்கு வெளிநடப்பு செய்வதுதான் கைவந்த கலையாயிற்றே. கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோமே, நினைத்ததற்கெல்லாம் வெளிநடப்பு செய்கிறவர்களாயிற்றே. வெளிநடப்பு செய்திருந்தால் இந்த விபரீதங்கள் வந்திருக்குமா? அதுவும் சபாநாயகர் அவர்கள் எதிர்கட்சியை வெளியேற்றவில்லை. காங்கிரஸ் கட்சி தானாக வெளியேறியது, முஸ்லீம் லீக் அவர்களாக வெளியேறினார். யார் கலவரம் செய்தார்களோ அவர்களைத்தான் வெளியேற்றினாரே தவிர எதிர்கட்சிகளை எங்கே வெளியேற்றினார்? எதிர்கட்சிகளை வெளியேற்றினார் என்றால் காங்கிரஸையும் வெளியேற்றி இருக்க வேண்டுமே, ஏன் வெளியேற்றவில்லை? அவர் வெளியேற்றினார். ஆகவே whoever obstructed the proceedings of the house அவங்கள தான் வெளியேற்றினார். வெளியே போக சொன்னால் போகணுமா வேண்டாமா? சட்டசபை நிகழ்ச்சிகளை நடத்த விட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தால் அவர் என்ன செய்ய முடியும்?
அவர் சட்டசபையை நடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் சபாநாயகருக்கு உண்டு. ஒரு முறை சொன்னார், அடுத்த முறையும் கேட்டு பார்த்தார். நீங்கள் வெளியே போக மாட்டேன் என்று சொன்னார். சில நேரங்களில் மருந்து சாப்பிட்டால் உடம்பு குணமாகும், சில நேரங்களில் அறுவை சிகிச்சை செய்தால்தான் உடம்பு குணமாகும். அதை தீர்மானிக்க வேண்டியவர் மருத்துவர். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் 18ஆம் தேதி மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அறுவை சிகிச்சையை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? அவர் யாரை வைத்தோ எவரை வைத்தோ எப்படியோ அவர்களை வெளியேற்ற வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது, பொறுப்பும் இருக்கிறது. அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது, நீதிமன்றத்திலே கேட்க முடியாது, அல்லது ஆளுநர் அவர்கள் தலையிட முடியாது, மத்திய அரசும் அது கேட்க முடியாது. முழுக்க முழுக்க சபாநாயகர் தான் சபையை நடத்த வேண்டிய பொறுப்பு. இவ்வளவும் செய்துவிட்டு சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்கிறார்கள். அதுதான் வேடிக்கை. ஆனால் ஒன்றை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் முதலில் இந்த நம்பிக்கை தீர்மானத்தில் நாங்கள் நடுநிலை வகிப்போம் என்றார்கள். பிறகு 17ஆம் தேதி இந்த நம்பிக்கை தீர்மானத்தை எதிர்ப்போம், எதிர்த்து வாக்களிப்போம். என்ன காரணம்? அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அதிமுகவிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறவில்லை. ஆகவே கட்சி மாறுவதை ஊக்குவிப்பதற்காக நாங்களும் அந்த தீர்மானத்தை எதிர்க்கப் போகிறோம். ஆகவே நீங்கள் தயவு செய்து எங்களோடு கொஞ்சம் பேராவது வாருங்கள் என்று ஆட்சியை கவிழ்ப்பது ஒன்றைத்தான் குறிக்கோளாக வைத்து அந்த தங்கள் நிலையை திராவிட முன்னேற்றக் கழகம் அன்று மாற்றியது. 1988 நடந்த சம்பவத்தில் அந்த நிலை இல்லை. ஆனால் இந்த தடவை திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தான் செயல்படுகிறார். அதனாலே தான் சட்டமன்ற நடவடிக்கைகளை நடத்த விடவில்லை. ஆளுநரிடத்திலே போய் நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர் ஏதாவது செய்து இந்த ஆட்சியை கவிழ்க்க முடியுமா? குடியரசுத் தலைவரை போய் பார்க்கிறேன் என்கிறார்கள். ஏனென்றால் குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. உயர்நீதிமன்றத்தை போய் நாடுகிறார்கள். உயர்நீதிமன்றம் இந்த தீர்மானம் செல்லாது என்று ஏதாவது சொல்லாதா என்று அங்கே ஓடுகிறார்கள். உண்ணாவிரத போராட்டம் என்றெல்லாம் மக்களிடத்திலே போய் போராட்டம் நடத்துகிறார்கள். அது நடத்தட்டும், ஜனநாயகத்திலே அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இளைஞர்களே, மாணவர்களே, எல்லோரும் வந்து சேருங்கள். ஜல்லிக்கட்டுக்கு நடந்ததல்லவா, அதை போல் இதில் நடந்து அந்த எழுச்சியின் மூலமாவது இந்த ஆட்சியை கவிழ்க்க முடியுமா என்று பார்க்கிறார். ஆகவே ஜனநாயக ரீதியில் ஆரோக்கியமாக செயல்பட வேண்டிய ஒரு எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியினுடைய ஆட்சி கவிழ்க்க வேண்டும் என்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்து செயல்படுகிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது.
மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் என்ன தவறு செய்தார்? அவர் என்ன உள்நோக்கத்தோடு செயல்பட்டார்? அவருடைய கடமையை அவர் செய்தார். சொல்கிறார்கள், அவர் ஜாதியை சொன்னார். நான் கேட்கிறேன், ஒரு சபாநாயகரை எதிர்ப்பது அதெல்லாம் சரி, ஆனால் பிடித்து தள்ளுவது எப்படி? தொட்டு அவரை தள்ளுகிறார்கள் என்றால் என்ன பொருள்? நெட்டி தள்ளுகிறார்கள் என்றால் என்ன பொருள்? அவரை தான் நினைக்கிறார். நாம் அது நீங்கள் அந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பில் பிறந்தால்தான் அந்த கஷ்டம் தெரியும். கை வைக்கலாமா? மேன் ஹேண்டில் பண்ணலாமா? இதுவரையிலே சபாநாயகர்களை மேன் ஹேண்டில் பண்ணி இருக்கிறார்களா? என்னை அனாவசியமாக துச்சமாக நினைத்து இப்படி மேன் ஹேண்டில் பண்ணுகிறார்களே, என்னை தள்ளுகிறார்களே என்று அந்த வேதனையிலே அவர் சொல்கிறார். அதில் என்ன தப்பு? ஆகவே சபாநாயகரை பொறுத்தவரையிலே மிகுந்த கண்ணியத்தோடும் பொறுமையோடும் கட்டுப்பாட்டோடும் சபையை நடத்தி, நான் முதலிலே எடுத்து சொன்னதைப் போல உடம்பிலே ஒரு கட்டி என்றால் அதை அறுத்துத்தான் குணமாக்க வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்றி இருக்கிறார் என்பதை நாம் இந்த நேரத்திலே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆட்சியை எப்படியும் கவிழ்க்க வேண்டும் என்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு ஜனநாயகத்திலே இயங்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி ஆக்கபூர்வமான எதிர்க்கட்சி அல்ல, அழிவை நோக்கி செல்லுகிற எதிர்க்கட்சி. It is not a constructive opposition but a destructive opposition. இது ஜனநாயகத்திற்கு பேராபத்து. இதை நாட்டு மக்கள் உணர்ந்து அவர்களுக்கு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
கவர்னரே தேவையில்லைன்றதை திமுக இப்போ கவர்னரை போய் பார்த்துருக்காங்க.
அது அல்ல இப்போ பிரச்சனை. இப்போ பிரச்சனை கவர்னர் மூலமாக காரியத்தை சாதிக்க வேண்டும். நீங்கள் மக்களிடத்தில் செல்லுங்கள், மக்கள் நல்லெண்ணத்தை பெறுங்கள், மக்கள் ஆதரவை பெறுங்கள். ஆனால் ஒரு ஆட்சியை, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று முயற்சிப்பதோ அதற்காக கலவரத்தில் ஈடுபடுவதோ என்ன நியாயம்?
சார் சட்டம் வந்து கிளியரா இருக்கு. சீக்ரெட் பேலட்டுக்கு எந்த வகையிலையும் சட்ட ரீதியா அதற்கான அனுமதியே இல்லை. ஆனா அவங்க சொல்றது ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் நிலவுது, உறுப்பினர்கள் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் மேனர்ல அவங்களால பண்ண முடியல, they are under pressure. அதனால
சரி, நான் அதான் சொல்கிறேன். இப்போ ஒரு வாரம் கழித்து நடத்துகிறோன்னு வைங்க, அப்போ அந்த ப்ரெஷர் இருக்காது என்பதற்கு யார் உத்தரவாதம் அளிப்பது? அந்த ப்ரெஷர் எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாம் அல்லவா?
இல்ல, அது அதனால சீக்ரெட் பேலட் வைக்கலாங்கிறதுனால
இல்லை இல்லை, அதான் நான் சொல்கிறேன், secret ballot is dangerous in legislatures.
இல்ல, பட் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ல நேச்சுரல்
இல்லை இல்லை, நோ, எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷனில் கூட நீங்கள் வந்து அப்போ what will happen to your anti defection law and 10th schedule இந்த கான்ஸ்டிடியூஷன்? அப்போ அந்த சட்டத்தை வந்து நல்லிஃபை பண்ணிடுறோமா, ரத்து பண்ணிடுறோமா?
சார், கவர்னர் மூலம் காரியத்தை சாதிக்கிற ஒரு அப்படின்ட்டு முயற்சிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? இப்ப கவர்னர் அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்களா?
ஆசை, நிலைமை வேறு, ஆசை. அதுக்காக தானே ஓடுறாங்க. ஏன் இப்போ குடியரசுத் தலைவரை பார்க்க ஓடுறாங்க? அவர் குடியரசுத் தலைவர் உடனே இவங்க சொல்கிறத கேட்டுருவாரா என்ன?
சார், இந்த கவர்னருக்கு எதிராக நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை வந்து அவங்க மூவ் பண்ணியிருக்காங்க.
கவர்னர் இல்லை, ஸ்பீக்கர்.
சாரி, ஸ்பீக்கருக்கு எதிராக no confidence motion. So what do you think, what is the reason behind for DMK's move, sir? Why are they targeting the speaker?
அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, மறுபடியும் ஏதாவது ஒரு வாக்கெடுப்பு வருகிற பொழுது எதையாவது அந்த பண்ணி கிண்ணி மறுபடியும் ஒரு கலாட்டா பண்ண முடியுமா என்று பார்க்கிறேன். நான் சொல்கிறதை போல சட்டமன்றம் நடக்க வேண்டும் என்றோ அல்லது அரசாங்கம் இயங்க வேண்டும் என்றோ அவர்கள் நினைக்கவில்லை. எப்படியாவது தொந்தரவு கொடுத்து ஆட்சியை கலைச்சு விடணும். ஆனால் அவர் சார் Stalin ஏ சொல்கிறார், நாங்கள் புறக்கடை வழியாக வரவில்லை. அது எங்களுக்கும் தெரியுது. அவர் என்ன நினைக்கிறாரு, ஆட்சியை கலைச்சிட்டா எலெக்ஷன் வரும். 1989 அதிமுக ரெண்டாக இருந்த பொழுது வந்தார்ல கலைஞர், அந்த மாதிரி தான் வரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அன்னைக்கு கூட கருணாநிதி அவர்கள், நான் அந்த நிகழ்ச்சியில் ஈடுபட்டவன், அன்னைக்கு கூட அன்று வேறு ஒரு பிரிவினுடைய தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய ஜானகி அம்மையார் போய் அவரை பார்த்து கேட்டபொழுது ஆதரிக்க மாட்டேன் என்றார்.
சார், 120 சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து ஒரு சொகுசு விடுதியில தங்க வச்சது என்பது நியாயம் தானா?
அதனால தான் அவங்கள ஒழுங்காக கொண்டாட முடிஞ்சுது. அவங்கவுங்க ஊரில் இருந்தாங்கன்னா வெளியில் இருந்தாங்கன்னா எங்கே இருக்காங்கன்னு யார் கண்டுபிடிக்க முடியும்?
சார், அவையில அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இன்னொரு கோரிக்கையை வச்சார். ஒண்ணு ரகசிய வாக்கெடுப்பு நடத்துங்க, அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சபையை ஒத்தி வச்சுட்டு வேற ஒரு நாள்ல நீங்க வாக்கெடுப்பு நடத்துங்க.
சரி, அவரே சொல்கிறாரு, ஒரு நாள் ஒத்தி வச்சா அடுத்தது 6 மாதம் கழித்து தான் நடத்தணும்னு தான் விதியில் இருக்குங்கிறாரு. அப்புறம் எப்படி 15 நாளைக்குள்ளே நீங்கள் நடத்த முடியும்? ரெண்டும் முரணாகுதே.
ரகசிய வாக்கெடுப்புங்கிறது உங்களுக்கு எதிராக தான் ஒரு முடிவு வரும் அப்படிங்கறதுனால தான் இந்த
இல்லை, ரகசிய வாக்கெடுப்பு என்பது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, எங்கேயுமே கிடையாது. உதாரணத்துக்கு அமெரிக்காவில் இப்போ அபார்ஷன், கருச்சிதைவு, இமிக்ரேஷன், குடியேற்றம் ரெண்டு மிகப்பெரிய பிரச்சனை. அதில் தங்களுடைய செனேட்டர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த மக்கள் முடிவெடுக்கிறார்கள். நீங்கள் ரகசிய வாக்கெடுப்புன்னா கண்டுபிடிக்க முடியுமா? இன்னும் சொல்லப்போனால் ஜனநாயகத்தில் மக்களுக்கு அது தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிறது.
சார், இதே 1988 வந்து ரகசிய வாக்கெடுப்பு வேணும்னு சொல்லி இன்றைய சபாநாயகர் வந்து அன்னைக்கே போராடி இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
1988 நான் தான் எல்லாம் பண்ணேன். அப்பொழுது சபாநாயகரை நாங்கள் பேசவே விடலை, அது வேறு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ரகசிய வாக்கெடுப்பு என்பது ஏற்றுக்கொள்ள, அதாவது நடைமுறைக்கு ஒவ்வாதது. அது இந்தியாவை பொறுத்தவரையில் ஆன்டி டிஃபெக்ஷன்லாம் இருக்கிறதுனால ஆன்டி லீகல்.
ஆகவே அது எல்லாரும் சொல்கிறாங்க. அது யார் பார்த்தாலும் அட ரகசிய வாக்கெடுப்புன்னு நியாயம்தானே. ரகசிய வாக்கெடுப்பு என்பது ஒரு பேட் ப்ரெசிடென்ட்.
அன்னைக்கு உங்க தரப்புல இருந்து அந்த கோரிக்கை வச்சீங்கல்ல சார், 1988ல ரகசிய வாக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எது நாங்கள் கேட்கலையே. 1988 எங்கள் 33 பேர் நாங்கள் வந்து எம்எல்ஏலேருந்து நீக்க போகிறோன்னு அவர் சொல்கிறதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் வேலையை முடிச்சிட்டோம்.
Sir, அவையில பேசும்போது செம்மலை வந்து எம்எல்ஏஸை கொண்டு போய் அந்த கூவத்தூர் ரெசார்ட்ல வச்சு they were threatened, மிரட்டப்பட்டார்கள். அதுக்கப்புறம் அவரே வந்து ப்ரொடெக்ஷனே இல்லை எம்எல்ஏஸ்க்கு, யாருக்கும் வந்து எந்த விதமான சுதந்திரமா நடமாடுறதுக்கு கூட ஒரு வழிவகை இல்லாத பட்சத்துல இந்த வாக்கெடுப்பு நடந்தது.
சரி சரி, அங்கேயே ப்ரொடெக்ஷன் இல்லைங்கிறாரு.
ஸோ இந்த வாக்கெடுப்பு வந்து சரியா இருக்குமா?
எம்எல்ஏக்களெல்லாம் தனித்தனியாக அனுப்பிச்சிடுறீங்கன்னு வைங்க, அங்கே என்ன யார் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது? என்ன வேணாலும் செய்யலாம்ல அங்கேயும். இங்கே வந்து எந்தெந்த பலகீனங்களுக்கு ஆளாவார்கள் என்று கருதுகிறோமோ அதே பலகீனங்களை அவர்கள் சொந்த ஊரில் இருக்கிற பொழுது ஆளாகலாம் இல்லையா? அதை மற்றவங்க செய்யலாம் இல்லையா? நான் சட்டமன்றத்தை பொறுத்தவரை மிக தெளிவாக சட்டமன்றத்திற்கு உள்ளே என்ன நடக்கிறது என்பதுதான் முக்கியம். சட்டமன்றத்திற்கு இருங்க சொல்லிடுறேன், சட்டமன்றத்திற்கு வெளியே நடப்பதை பற்றி சட்ட பேரவைத் தலைவர் கவலைப்பட வேண்டியதே இல்லை. What is happening outside the house will never be taken cognizance inside the assembly. அதுதான் ரூல்.
இல்ல, திமுக ரகசிய வாக்கெடுப்பு சீக்ரெட் ஓட்டிங் டிமாண்டே கேட்டதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. வெளிப்படையா ஓபிஎஸ் குரூப்பை எதிர்ப்பதாக வெளியே சொல்லிட்டாலும் ரகசிய வாக்கெடுப்புல அவங்க ஓபிஎஸ் குரூப்புக்கு ஆதரவா சீக்கிரட்டா ஓட் போடலான்னு ஒரு பிளான் வச்சுக்கிறதா சொல்றாங்க.
இல்லை, நான் தண்ணி கொஞ்சம் நான் என்ன சொல்கிறேன், இப்போ அந்த 11 பேர் போட்டாங்கல்ல, இங்கே ரகசிய வாக்கெடுப்பு இல்லைன்னா கூட ஓபிஎஸ்க்கு வேண்டிய அந்த 11 பேர் தைரியமாக போட்டாங்கல்ல, அது எப்படி?
இல்ல, டிஎம்கே சீக்கிரட்டா அவங்க ஓட் போடலான்னு ஒரு பிளான் இருந்ததான்னு கேட்கிறேன். டிஎம்கே ரகசிய வாக்கெடுப்புல ரகசியமா அவங்க ஓட் போடலான்னு ஒரு பிளான் இருந்ததா?
இல்லை இல்லை, அவங்களுக்கு வந்து திமுகவை பொறுத்தவரையில் ஓபிஎஸ் என்ன ஆகிறாருங்கிறது முக்கியமல்ல. அவங்களுக்கு இது இழுத்து தள்ளிட்டு எலெக்ஷன் கொண்டாந்து நாம் வந்துடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஆகவே ஆட்சி கவிழ்ப்பது தான் அவர்களுடைய ஒரே நோக்கம். அதுக்காக தான் எல்லாம் பண்ணுறாங்களே தவிர வேறு மற்றவர்களை யாரையும் அவர் வாழ வைக்க போகிறதில்லை.
சார், சீருடையில் இருந்த காவலர்கள் தங்களுடைய சீருடையை மாற்றிக்கொண்டு வெள்ளை உடையில் அசம்பிளிக்குள்ள போய் அவங்களை எல்லாம் வெளியே எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு திமுக.
அது குற்றச்சாட்டு இல்லை, சபாநாயகருடைய உரிமை. நான் வந்து உங்களை வெளியே அனுப்பணும், ஒரு ஆளை வச்சு அனுப்பலாம், நான் 4 பேரை வச்சு அனுப்பலாம், அது என்னுடைய டிஸ்கிரிப்ஷன். சபாநாயகர் வந்து அங்கே இருக்கிறவங்களை வெளியே அனுப்புறதுக்கு அதுதான் வழின்னு அவர் நினச்சாருன்னா செய்கிறதுக்கு அவருக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஏன்னா சபையை நடத்துறது அவர் தானே.
ஏங்க, நான் யாரை வச்சு வெளியேற்றினா உங்களுக்கு என்னங்க? என்னுடைய உரிமை அது. நீங்கள் வெளியே, நான் வெளியே, நீங்கள் வெளியேறுங்கள்ங்கிற வெளியேறலை, ஆகவே நான் வெளியேற்றுகிறேன். எனக்கு வேண்டியவங்களை வச்சு நான் வெளியேற்றுறேன்.
சபாநாயகர் இல்லாத போது வெளியேற்றது ஒரு பிரச்சனை.
இல்லை, சபாநாயகர் சொல்லித்தானே வெளியேற்றுறாங்க. நீங்கள் தான் அந்த கடிதத்தையே காட்டுறாங்களே.
இல்ல, அவர் ஒத்தி வச்ச பிறகு உள்ள எல்லாம்
இல்லை, அதனால் சபாநாயகர் ஆணையின்படி தானே, சபாநாயகருக்கு தெரிஞ்சுதான் நீ உங்களை வச்சு எல்லாரையும் வெளியே அனுப்புங்க. அந்த 88லேயும் ஜேபிஆர் தேவாரங்க வாரம் எல்லாம் உள்ளே வந்து அடித்தாங்கல்ல.
சபாநாயகரை வந்து திமுக எப்படியாவது வெளியேற்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி எங்களை வெளியே அனுப்பிவிட்டு வாக்கெடுப்பு நடத்தி விட்டார்கள் சொல்லும்போதுதான் ஒரு திமுக ஒரு சதி பண்ணுதுன்னு அதிமுக நினைக்குது. அதில் உண்மை இருக்கா? எப்படியாவது ஒரு சபாநாயகரை தாக்கி அவர் வெளியேற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி எங்களை வெளியே அனுப்பி விட்டு தான் வாக்கெடுப்பு நடந்தது அப்படின்றத சொல்றதுக்காக ஒரு
அதாவது இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அது என்ன செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகுன்னு செவி கட்சி போகிற மாதிரி அவங்க திட்டினா கூட பேசாமல் இருந்தது அதுதான் காரணம். இவங்க ஏதாவது இந்த மாதிரி பழி போடுவாங்க.
சார், திமுகவுக்கு எதிராக வாக்களித்த அந்த 11 சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து பாயும்?
கட்சி சார்பா என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
கட்சி சார்பா?
அது நாங்கள் உரிய நேரத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுப்போம். அது உங்களுக்கு இப்பொழுது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
Sir, in the backdrop of all these events, are you confident in the local body polls, sir? In the backdrop of all the events that has taken
See, that is entirely a different issue. It is for the people to decide.
The people are criticizing the MLAs, sir. MLAs who have gone back to the constituency are facing the ire of the people.
See, even under normal circumstances, people's representatives are subject to criticism.
Sir, election commission notice அனுப்பிச்சிருக்கு, என்ன பதில் கொடுத்தாரு? ஏன்னா இன்னும் 4-5 நாள் தான் பாக்கி இருக்கு.
எது அதில் என்ன இருக்குது பதில்? சரி, நாங்கள் வந்து பொதுக்குழு பரிந்துரை செய்து, அதாவது ஒரு இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட் தான். நம்ம வந்து ரெகுலர் ஜெனரல் செக்ரட்டரி எலெக்ஷன் வந்து இனிமேல் தான் நடத்தணும். Till then, as an interim arrangement, General Council as a body has recommended Madam Sasikala to be in charge. Nowhere in the bylaws of the party it is prevented or prohibited.
Sir, is the AIADMK making efforts to bring VK Sasikala to Chennai, sir?
Sir,
Transfer of prison from Bengaluru to Chennai.
transfer of prison from Bengaluru to Tamil.
Let us confine to the issues which we have already <laughs> made. Let us not digress.
ஆட்சி தலைமையும் கட்சி தலைமையும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து.
Is there a move?
அதெல்லாம் வேறு பிரச்சனை. இன்றைக்கி வந்து இதுதான் பிரச்சனை. அது தனி இன்னொரு நாளைக்கு நாம் பேட்டி வச்சு கண்டுக்குவோம். அல்ல, எல்லா பிரச்சனைகளையும் இன்றைக்கி பேச வேண்டாம். அதில் தனியாக இன்னொரு நாளைக்கு நாம் மீட்டிங் போட்டு பேசலாம்.